இந்த உலகில் எல்லா உறவுகளைக் காட்டிலும் தூய்மையானது, உண்மையானது, நிபந்தனையில்லாத அன்பு செய்யக்கூடிய ஒரே நபர் அம்மா. நீங்கள் உங்கள் தாய்க்குச் செய்யக்கூடிய மிக அழகான பரிசு என்னவென்று தெரியுமா? அவர்களுக்காக Dua செய்வதுதான். இது நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு Dua. அல்லாஹும்ம ஸித் உம்மி பரக்கத்தன் ஃபீ உம்ரிஹா வ நூரன் ஃபீ கல்பிஹா வ தியாஅன் ஃபீ வஜ்ஹிஹா. பொருள்: யா Allah, என் தாயின் ஆயுளில் அதிக் பரக்கத்தை, அருளையும் அபிவிருத்தியையும் தா. அவர்கள் இதயத்தில் நூரை, ஒளியை நிரப்பு. அவர்கள் முகத்தில் பிரகாசத்தை, ஒளியை அதிகப்படுத்தி அருள் புரி. அம்மாவுக்காகச் செய்யப்படும் Dua Allah விடம் மிக விரைவில் நிறைவேறும் Dua. ஏனெனில் அன்னையின் அன்பு தூய்மையானது, அன்னையின் உழைப்பு அளவிட முடியாதது, அன்னையின் தியாகம் மறக்க முடியாதது. இன்று ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு உங்களுடைய தாய்க்காக இந்த துஆவைச் சொல்லுங்கள். அந்த Dua இன்ஷா Allah அவளின் வாழ்க்கையில் ஒளியாகவும் அருளாகவும் இருக்கும்.